அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான ஆன்மீக பதிவில் நாம் பார்க்க போகிற ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பயனுள்ள ஆன்மீக தகவல் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வருகின்ற அமாவாசை அப்படிங்கிறது, அதாவது ஜனவரி மாதம் 29ஆம் தேதி தை மாதத்தோடு இணைந்து வரக்கூடிய அமாவாசை அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப விசேஷமானதுங்க. இந்த அமாவாசை கூடுதல் சிறப்பாக மௌனி அமாவாசையாக வருகிறது. அதாவது கால சர்ப தோஷம் நீங்க செய்ய வேண்டிய 5 பரிகாரங்கள், இந்த அமாவாசை தினத்தன்று செய்யக்கூடிய பரிகாரங்கள் மற்றும் எந்தெந்த ராசிக்காரர்கள் மேற்கொள்ளலாம் அப்படிங்கிறத பற்றினையும் இன்னைக்கு வீடியோவில் நாம் தெரிஞ்சுக்க போகிறோம். அது மட்டும் இல்லாமல் இந்த மௌனி அமாவாசை பற்றிய இன்னும் நீங்கள் அறிந்திராத பல சுவாரஸ்யமான தகவல்களையும் தொடர்ந்து பார்க்க போகிறோம். ஸோ இந்த பதிவு உங்களுக்கு மிக பயனுள்ள விகிதத்தில் இருக்கும். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேர்களே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மௌனி அமாவாசை 2025 அமாவாசை திதிக்கு சிறப்பான முக்கியத்துவம் சொல்லப்பட்டிருக்குங்க. இதில் பார்த்தோம் அப்படின்னா மௌனி அமாவாசை அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்புக்குரியது, சிறப்பு வாய்ந்தது அப்படின்னு சொல்லலாம். இந்த முறை மௌனி அமாவாசை ஜனவரி 29ஆம் தேதி புதன்கிழமை வருது. காலசர்ப தோஷ நிவர்த்தி, அதாவது மத நூல்களின்படி மாசி மாத அமாவாசையை மௌனி அமாவாசை அப்படின்னு சொல்கிறோம். இந்த முறை ஜனவரி 29ஆம் தேதி புதன்கிழமை மௌனி அமாவாசை வந்திருக்கு. இந்த திதி அப்படிங்கிறது மிகவும் சிறப்பு வாய்ந்தது அப்படின்னு சொல்லலாம். இந்த நாளில் சில சிறப்பு பரிகாரங்களை நாம் செய்யக்கூடிய பட்சத்தில் கால சர்ப தோஷத்தின் தீய விளைவுகளை கணிசமாக நம்மால் குறைக்க முடியும். இந்த பரிகாரங்கள் மிகவும் எளிமையானதாகவும் யார் வேண்டுமானாலும் இந்த பரிகாரத்தை செய்து பலன் பெறலாம். சரி, இப்போ இந்த பரிகாரங்களை நாம் இப்போ தெரிஞ்சுக்கலாம். எளிமையான 5 பரிகாரங்கள் அப்படிங்கிறது சொல்லப்பட்டிருக்கு. அதாவது கால சர்ப தோஷ பூஜை செய்யணுங்க. ஜாதகத்தில் ஒருவருடைய ஜாதகத்தில் கால சர்ப தோஷம் இருக்கிறவங்க மௌனி அமாவாசையில் கால சர்ப தோஷ பூஜை செய்ய வேண்டியது அவசியமான ஒன்று. இந்த பூஜையை நதிக்கரையில் செய்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்புக்குரியது. இந்த பூஜையின் பலனால் கால சர்ப தோஷத்தின் தாக்கத்தை கணிசமாக குறைக்கலாம். அதே மாதிரி நவநாக ஸ்தோத்திரம் படிக்கிறது, அதாவது கால சர்ப தோஷ நிவர்த்திக்கு எளிதான பரிகாரம் அப்படின்னு சொன்னால் நவநாக ஸ்தோத்திரம் படிக்கிறது அப்படின்னு சொல்லலாங்க. மௌனி அமாவாசை அன்று காலையில் எழுந்து குளித்த பிறகு நாக தேவதையின் படத்தை வச்சு, அப்படி இல்லைன்னா சிவலிங்கத்தின் முன்பு அமர்ந்து முறைப்படி நவநாக ஸ்தோத்திரம் படியுங்க.
இதனால் கால சர்ப்ப தோஷத்தினுடைய தாக்கம் பெருமளவில் குறையும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. மூன்றாவது பரிகாரமாக என்ன சொல்லலாம் அப்படின்னா, நாகநாகினி ஜோடியை நீரில் விடுறது. அதாவது மௌனி அமாவாசை தினத்தன்று ஓடக்கூடிய நீரில், அதாவது நதியில் வெள்ளியால் செய்யப்பட்ட நாகநாகினி ஜோடியை நாம் விடணும். இவ்வாறு செய்யும்போது கால சர்ப்ப தோஷத்தின் தீய விளைவுகளை நீக்கி தரும்படி கடவுளிடம் பிரார்த்தனையும் நாம் முன்வைக்கணும். இந்த பரிகாரத்தால் உங்களுடைய விருப்பங்கள் அனைத்துமே விரைவில் நிறைவேறும் அப்படிங்கிறது ஐதீகம். அதே போல் கால சர்ப்ப எந்திரத்தை பிரதிஷ்டை செய்ய வேண்டியதும் முக்கியமான ஒன்றுங்க. அதாவது மௌனி அமாவாசையில் உங்களுடைய வீட்டில் கால சர்ப்ப எந்திரம் பிரதிஷ்டை செய்து தினமும் அதை வழிபட வேண்டியது அவசியமாகிறது. தினமும் கால சர்ப்ப எந்திரத்தை வழிபடுறதுனால படிப்படியாக இந்த தோஷத்தினுடைய தாக்கம் குறைய ஆரம்பிச்சிடும். அதே போல் கோயிலில் நாக சிலை பிரதிஷ்டை செய்யணுங்க. உங்கள் அருகில் இருக்கக்கூடிய எந்த கோயிலாவது சிவலிங்கத்தின் மீது நாக தேவதையின் சிலை இல்லை அப்படின்னா அங்கே செம்பினால் செய்யப்பட்ட நாக சிலையை பிரதிஷ்டை செய்யுங்க. மௌனி அமாவாசையில் செய்யப்படக்கூடிய இந்த பரிகாரம் கால சர்ப்ப தோஷத்தின் தாக்கத்தை குறைத்து உங்களுடைய பிரச்சனைகளை பெருமளவில் தீர்க்கக்கூடிய வகையில் அமையப்பெறுகிறது அப்படின்னு தான் சொல்லணும். அதே போல் இந்த மௌனி அமாவாசை ஜனவரி 2025 வருகிறது. அது பார்த்திங்க அப்படின்னா மகா கும்பத்துடன் அது தொடர்புடையது அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது மௌனி அமாவாசை ஸ்தானம் செய்வதற்கும் தொண்டு செய்கிறதற்கும் சிறப்பு வாய்ந்தது. 2025வது ஆண்டில் இது மகா கும்பத்துடன் ஒத்து போகிறது அப்படின்னு சொல்லலாம். இந்த புனிதமான நாளில் புனித நீராடுவதன் ஆன்மீக நன்மைகளை பெருக்குகிறது அப்படின்னு சொல்லலாம். அமாவாசை வருடத்திற்கு 12 முறை நிகழ்கிறதுங்க. அது மட்டும் இல்லாமல் மூதாதையர்களை போற்றுவதற்கு முக்கியமானதாகவும் கருதப்படுது. அனைத்து அமாவாசைகளும் குறிப்பிடத்தக்கவை அப்படின்னாலும் கூட மகா மாதத்தில் வரக்கூடிய அமாவாசை சிறப்பு முக்கியத்துவம் வாய்ந்தது அப்படின்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் மௌனி அமாவாசை அப்படின்னு அழைக்கப்படுது. இந்த நாளில் மௌனத்தை கடைபிடிக்கிறது, புனித நீராடுறது மற்றும் அன்னதானம் செய்யறது பல வாழ்நாள் பாவங்களை அழிக்கும் அப்படின்னு நம்பப்படுது. 2025வது ஆண்டில் மௌனி அமாவாசை பிரம்மாண்டமான மகா கும்பத்துடன் ஒத்து போகிறது. இது இன்னும் மங்களகரமானது அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி மௌனி அமாவாசை அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்புக்குரிய ஒரு அமாவாசைங்க. மத நம்பிக்கைகளின்படி பார்த்தோம் அப்படின்னா மௌனி அமாவாசை அன்று முன்னோர்களுக்கு தானம் மற்றும் சடங்குகள் செய்பவர்களுக்கு கஷ்டங்கள் இல்லாத வாழ்க்கை அமையப்பெறும். முன்னோர்களினுடைய ஆசீர்வாதத்தால் அவர்களினுடைய வீடுகள் செழித்து செம்மைப்படும் அப்படின்னு சொல்லலாம். மௌனி அமாவாசை ஜனவரி மாதம் 29ஆம் தேதி 2025வது வருடம் அன்று அனுசரிக்கப்படுது. இந்த நாளில் பிரயாக்ராஜில் மகா கும்பத்தின் மூன்றாவது அரச நீராடல் நடைபெறுது. மௌனி அமாவாசை மற்றும் மகா கும்பத்தின் தனித்துவமான கலவையானது மிகவும் மங்களகரமானதாகவும் பலனளிக்கிறதாகவும் கருதப்படுதுங்க. இந்த மௌனி அமாவாசையினுடைய முக்கியத்துவம் அப்படின்னு பார்த்தோம்னா, இந்த புனித நதிகளில் நீராடுறது மங்களகரமானதாக கருதப்படுவதோடு மட்டும் இல்லாமல் மௌனி அமாவாசை அன்று இந்த செயலின் ஆன்மீக தகுதி கணிசமாக பெருகும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த நாளில் முழு அமைதியை கடைபிடிக்கிறது அசாதாரண ஆரோக்கியத்தையும் ஞானத்தையும் தருவதாக நம்பப்படுது. அதே மாதிரி மன பிரச்சனைகள், பயம், அப்படி இல்லைன்னா சித்த பிரம்மை ஆகியவற்றுடன் போராடுபவர்களுக்கு மௌனி அமாவாசை அன்று சடங்கு ஸ்தானம் செய்கிறது குறிப்பாக நன்மையை அளிக்கும் அப்படின்னு சொல்லலாம். இந்த மௌனி அமாவாசையினுடைய முக்கியத்துவம் அப்படின்னு பார்த்தோன்னா, மௌனி அமாவாசை அன்று நாம் ஏழைகளுக்கு உணவளிக்கிறது, நீராடுறது மிகுந்த பலன்களை தருங்க. அது மட்டும் இல்லாமல் தெரிந்தோ தெரியாமலோ நாம் செய்த பாவங்களுக்கு பரிகாரத்தை செய்யவும் உதவுகிறது. நாள் முழுவதும் மௌனத்தை கடைபிடிப்பது நல்ல ஆரோக்கியத்தையும் நாணத்தையும் தருவதாக நம்பப்படுது. இந்த மௌனி அமாவாசை நீராடுவது மன பிரச்சனைகள், பயம், அப்படி இல்லைன்னா சித்த பிரம்மை போன்றவற்றை போக்குவதற்கும் தவிர்ப்பதற்கும் உதவுகிறது அப்படின்னு சொல்லலாம். இந்த விரதத்தை முழு பக்தியுடன் கடைபிடிச்சோம் அப்படின்னா ஒருவருடைய ஜாதகத்தில் இருக்கக்கூடிய கிரக தோஷங்களையும் நீக்கலாம். அது மட்டும் இல்லாமல் எந்தெந்த ராசிக்காரர்களினுடைய சுய ஜாதகத்தில் கால சர்ப தோஷம் இருக்கிறதோ, நாக தோஷம் இருக்கிறதோ, அதே மாதிரி பல கிரகங்களினுடைய தீராத பாவங்கள், தீராத தோஷங்கள் இருக்கிறதோ, அதே மாதிரி பித்ருக்களினுடைய தோஷங்கள் இருக்கிறதோ, அவர்கள் அனைவருமே பார்த்தோம் அப்படின்னா இந்த அமாவாசை மௌனி அமாவாசையை தாராளமாக பயன்படுத்தி அந்த நேரத்தில் உங்களால் முடிஞ்ச வரைக்கும் நீங்கள் மௌன விரதம் இருக்கலாம். இல்லை உணவுகளை தானமாக வழங்குறது, இந்த மாதிரியான 5 பரிகாரங்களை நீங்கள் முறையாக செய்கிறதன் காரணமாக உங்களுடைய வாழ்க்கையில் பல நன்மைகள் ஏற்படுவதற்கான வாய்ப்பு சற்று கூடுதலாகவே இருக்கப்படுகிறது அப்படின்னு சொல்லலாங்க. இந்த ராசிக்காரர்கள் தான் செய்யணும், அந்த ராசிக்காரர்கள் செய்யணும் அப்படிங்கிறதுல. தோஷம் இருக்கிறவர்கள் மட்டும்தான் செய்யணும் அப்படிங்கிறதும் கிடையாது. 12 ராசிக்காரர்களுமே இந்த மௌனி அமாவாசை தினத்தன்று தங்களுடைய வாழ்வு வளமாகவும் செம்மையாகவும் செழிப்புடன் இருக்கிறதுக்காகவும் இந்த மௌனி அமாவாசை விரதத்தை தாராளமாக கடைபிடிக்கலாம். இந்த பதிவில் சொல்லப்பட்டிருக்கக்கூடிய 5 எளிய பரிகாரங்களில் உங்களால் எந்த பரிகாரங்களை செய்ய முடிகிறதோ அந்த பரிகாரங்களை நீங்கள் தாராளமாக செய்து பலன் பெறலாம். அதே மாதிரி இந்த கால சர்ப்ப தோஷம் இருக்கிறவங்க இதை கண்டிப்பாக நீங்கள் இந்த மௌனி அமாவாசை அன்று நீங்கள் இந்த பரிகாரங்களை பண்ணீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுடைய வாழ்க்கையில் தோஷங்கள் முழுமையாக நீக்குவதோடு அதனுடைய தாக்கமும் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு குறைய ஆரம்பிச்சிடுங்க. இந்த பதிவு உங்களுக்கு மிக பயனுள்ள விகிதத்தில் இருந்திருக்கும். இந்த பதிவை பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் இந்த மாதிரியான பல சுவாரஸ்யமான பயனுள்ள ஆன்மீக தகவலை உங்களால் உடனுக்குடன் தெரிந்து கொண்டு பலன் பெற முடியும்.